என் அன்பு தமிழ் சொந்தங்களை டுட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். விவசாய கடன் இல்லாம பொது நகை கடனும் தள்ளுபடி பண்ணுவாங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியா இருக்குது. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து விவசாய கடனுக்கு மட்டும்தான் வந்து நகை கடன் தள்ளுபடி கிடைக்கும். பொதுவா வந்து பர்சனலா வந்து நம்ம நகை கடன் வச்சிருந்தோம்னாக்கா உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்காது. அது மூணு பவுனா இருக்கட்டும், அஞ்சு பவுனா இருக்கட்டும். இது வந்து இது சம்பந்தமா புதிய டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்குது. புதிய வடிவத்துல வந்து இந்த ஜிஓ வந்து நிறைவேற்ற போறாங்க தமிழ்நாடு அரசு அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை தான் இந்த விஷயத்த இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே சமயத்துல வந்து மூணு சவரன் நகைக்கான தள்ளுபடி வந்து பிரகாசமா இருக்கு. இது வந்து பொது நகை கடன்ங்கிறது என்ன, விவசாய கடன் என்ன என்ன யாருக்கெல்லாம் தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயங்களை நல்லா அலசி ஆராயலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து டிடி சேனல் ஓப்பன் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ் கேளுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. விவசாய கடன் நகை கடன் அப்படி அப்படின்னு சொன்னாக்கா விவசாயத்துக்காக வாங்கக்கூடிய நகைக்கடன் வந்து அது விவசாயிகளுக்கு மட்டும் கிடைக்கும். அவங்க பட்டா சிட்டா அடங்கல் உறுப்பினர்கள் வந்து மெம்பர் சேர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்குள்ள வந்து அந்த நகை கடன் நகையை வந்து இப்போ ஒரு அஞ்சு பவுன் நகை நீங்க வச்சிருக்கீங்க, ஒரு லட்சம் ரூபாய்க்கு நகை வச்சிருக்கிறீங்க, ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு நகை வச்சிருக்கீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு வட்டி இல்லா கடனை வந்து கூட்டுறவு வங்கிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கு. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள்ல விவசாயிகளுக்கு இந்த சலுகைகளை கொடுத்துருக்கு தமிழ்நாடு அரசு. ஸோ பொதுக்கடன் நகை கடன்னா என்ன அப்படின்னா பொதுவா வந்து பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காகவும் மருத்துவ செலவுக்காகவும் இந்த பிற செலவுக்காக ஃபர்னிச்சர் வாங்குறோம், நகை வாங்குறோம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக கூட்டுறவு வங்கிகள்ல நீங்க நகை கடன் வச்சிருந்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து வட்டியோட நீங்க வந்து அசலை வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. அதான் நம்ம வந்து பின்பற்றிட்டு இருக்கோம் இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நகைக்கடன் தள்ளுபடிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி தர ஒரு விஷயம் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம்னா நம்ம ஒரு ஹாப்பியான ஒரு ஆண்டா அதை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணோம். ரெண்டாயிரத்தி பத்துல கலைஞர் ஆட்சியில வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பேசப்பட்ட ஒரு விஷயம்னு சொன்னீங்கன்னா, ஸ்மைல் விஷயம்னு சொன்னீங்கன்னா, ஸ்மிந்திக்குன்னு சிரிச்ச விஷயம்னு பாத்தீங்கன்னாக்கா பொதுத்துறை வங்கிகள்ல கூட அஞ்சு பவுன் வச்சிருந்தாலும் எட்டு பவுன் வச்சிருந்தாலும் எல்லாருக்குமே தள்ளுபடி பண்ணி மிக சாதனை பண்ண ஒரு ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில மு க ஸ்டாலின் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஐந்து சவரன் நகைக்கடன் கிட்டத்தட்ட நாற்பது கிராம் நகைக்கடன் உள்ளவங்களுக்கு தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருந்தாரு. அதுல வந்து ஆஹ் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சிலருக்கு வந்து கட்டுப்பாடுகளை விதிச்சாரு. அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு கிடையாது, பென்ஷன் வாங்குறவங்களுக்கு கிடையாது, ஆஹ் இன்னும் சொல்ல போனாக்க காரு இருக்கிறவங்களுக்கு கிடையாது. இப்படிலாம் பல கோளாறுகள் வந்ததுனால தமிழ்நாடு மக்கள் வந்து வெக்ஸ் ஆகி போயிட்டாங்க, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மகளிர் உரிமை தொகையிலேயே வந்து நிறைய பாகுபாடு படுத்தி காட்டின அரசாக இப்ப திமுக அரசு இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் சொல்றாங்க. அதே சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா விவசாய கடன்களுக்கு மட்டும் நம்ம வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ணலாம், பொது நகை கடனுக்கு வந்து நமக்கு தள்ளுபடி தேவையில்லை. அதுக்கு என்ன செய்யணும்னா விவசாயிகள் வந்து சிட்டா அடங்கல் விவ நில காப்பீடு இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா வந்து அந்த விவசாயிகளுக்கு வந்து மெம்பர்ஷிப், அதாவது உறுப்பினர் சேர்க்கைக்கான படிவத்தை நீங்க ஃபுல் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு சாரா என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு சாரான்னு சொன்னாங்க திமுகவுடைய முக்கிய தலைமைகள்ல இருக்கக்கூடிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஆஹ் தலைகள்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதுல நிதித்துறை அமைச்சர் Thangam Thennarasu என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஏற்கனவே செஞ்ச மாதிரி அஞ்சு பவுன் கொடுத்தோம், இப்போ வந்து மூணு பவுன் நம்ம நம்ம நகை தள்ளுபடி பண்றதுனால நம்ம அனைவருக்குமே கொடுத்துடலாம் அப்படின்னு பார்க்கலாம், அவன் செய்யலாம், கொஞ்சம் நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லி டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள இந்த நல்ல செய்தியை வந்து உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தக்கூடிய ஒரு செய்திகள் இருக்குது. செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. அதே சமயத்துல வந்து பொது நகை கடனும் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பொதுத்துறை வங்கிகள்ல வச்சிருக்கிற நகைக்கடனும் நமக்கு தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களுக்கு வந்து திமுக அரசுக்கு கோரிக்கையா வச்சிருக்கிற சூழ்நிலையில நம்ம திமுக அரசுகிட்ட நம்ம அரசுகிட்ட என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, பொதுத்துறை வங்கிகள்ல வச்சிருக்கிற நகைக்கடனுக்கும் தள்ளுபடி பண்ணணும். அதே சமயத்துல பொது நகை கடன் வைக்கிறாங்கல்ல, விவசாயம் இல்லாம பொதுவா பர்சனலா போய் நான் ஒரு ஒரு அஞ்சு பவுன் நகையை நான் வைக்கிறேன், ஒரு மூணு பவுன் நகையை நான் வைக்கிறேன்னா எனக்கு மூணு சவர நகையை நீ உங்களுக்கு ஜியோவில் அறிவிச்சு எனக்கு தள்ளுபடி பண்ணி கொடுங்க, அஞ்சு பவுன் நகையை நான் அடகு வச்சிருந்தேன்னா அதையும் வந்து வட்டியும் அசல் இல்லாம தள்ளுபடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாடு மக்களின் சார்பாக நான் ஒரு அன்பு வேண்டுகோளை தமிழ்நாடு அரசுக்கு வைக்கிறேன். தமிழ்நாடு அரசுகிட்ட பொதுமக்கள் வைக்கக்கூடிய கேள்வி இதுதான். பொது நகை கடனும் எங்களுக்கு தள்ளுபடி பண்ணணும், மூணு பவுன்ல இருந்து அஞ்சு சவரன் நகை கடனும் தள்ளுபடி பண்ணணும், பொதுத்துறை வங்கிகளுக்கும் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் அன்போடு திமுக தலைவருக்கு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறத இதன் மூலமா தமிழ் தலைமைச் செயலகத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நம்ம வந்து இந்த வீடியோவை வந்து அனுப்புறதுக்கான அத்தனை வேலைகளையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாடு அமைச்சரவையில் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அமைச்சர் பெருமக்கள் பாக்குறாங்க, ஒன்றிய செயலாளர்கள் பாக்குறாங்க, மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் பாக்குறாங்க, திமுகவுடைய உறுப்பினர்கள் அனைவரும் நிறைய பேர் நண்பர்கள் நமக்கு இருக்கிறாங்க. அதே சமயத்துல அதிமுகவுல இருக்காங்க, பாஜகவுல இருக்காங்க, எல்லா கட்சியிலையும் வந்து நமக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க, சொந்தங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சொந்தங்கள் தான் நம்ம சொல்லி குறிப்பிட்டு இருக்கோம். டிடி சேனலை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே நம்மளுடைய உடன்பிறப்புகள், நம்மளுடைய சொந்தங்கள். சோ இந்த வீடியோ மூலமா நமக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி, அடுத்தடுத்த செய்திகள் ஏதாவது எங்களுக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு இப்படி இப்படி சொல்லுங்க, இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா உங்ககிட்ட சொல்லலாம், வேற யாருக்கிட்ட சொல்ல போறேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து டிடி சேனல் ஓப்பன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை அடுத்ததுல சந்திக்கிறேன். நன்றி.